அதே சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏ ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க?
கைப்பாவை சிபிஐ போயிட்டா கைப்பாவைன்னு சொன்னார். அப்பனா இதெல்லாம் நடக்கும் தானே? எனக்கு எதிரி வெளியில இல்லடா உள்ளதாண்டான்னு சொல்ல. அனில் குஞ்சுகள் ட்விட்டர்ல பட்ட தீபாவளி இன்னைக்கே கொண்டாடுறாங்க, அடுத்த வாரம் தீபாவளி இன்னைக்கு கொண்டாடுறாங்க. டேய், உங்களுக்கு வந்தது தீர்ப்பு இல்லை, விஜய் விடுதலைன்னு சொல்லலை, ஆதவ் விடுதலைன்னு சொல்லலை, புசி விடுதலைன்னு சொல்லலை, நிர்மல் விடுதலைன்னு சொல்லலை, இவர்கள் எல்லாருமே குற்றவாளிகளா இல்லையான்னு யார் விசாரிக்கணுன்றதான் இப்ப பிரச்சனை.
ம். ம்.
இவங்க இதுக்கே இவங்க பெரிய நம்ம ஜெயிச்சிட்டோம் வெற்றி அப்படின்னு தலைவரே மொத மடன்ற மாதிரி இவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஜட்ஜ்.
என்னடா அறிவு கட்டத்தனமா பண்ணிட்டு இருக்கானுங்க, இவங்களே தனியாக கொண்டாடிட்டு இருக்கானுங்க. அவ்வளோ மு முட்டாள்தனமான ஒரு இதுவாக இருக்கு.
ம், ம்.
அதாவது சிபிஐ விசாரணை தவெக கேட்கல. ஆதவ் ஒரு இன்டர்வியூல சிபிஐனாலே தேய்ந்து போதும் அப்படின்னாரு.
இதேதான். ம்.
விஜய் என்ன வார்த்தையை அழுத்தமா சொன்னார்னா, ஏன் ஒளிஞ்சுக்கிறீங்க, நீங்க சிபிஐ கேட்கல, இப்ப சிபிஐ உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க, சிபிஐ வேண்டான்னு போய் முறையிட வேண்டியதானே?
ம்.
ஒரு பெரிய படைசூழ வழக்கறிஞர்கள் நீங்க தானே போனீங்க.
ம், ம், ம்.
நிர்மல்குமார் யாரு?
வழக்கறிஞர் தான்.
கூப்பிட்டு போயிருக்கலாம்ல.
ம்.
அவர் திமுக முடைக்கிறமான்னு அவரை. எங்களுக்கு எந்த மாவட்டத்திலையுமே காவல்துறையினர் வந்து எங்களுக்கு வரவேற்பு கொடுக்கல, கரூரில் மட்டும் கூப்பிட்டு போனாங்க.
ம், ம். அத குறிப்பா முக்கியமா பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆ.
இந்த ஸ்டேட்மெண்ட்டை உங்களுக்கு உண்மையிலேயே திராணி இருந்துச்சுன்னா இந்த சம்பவம் நடந்தால் அடுத்த நாள் இல்லை அதுக்கு அடுத்த நாள் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்கலாம்ல.
ம்.
உயிரிழந்த குடும்பமே வெளியில் வந்து எங்கள் பேரை யூஸ் பண்ணி அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற அளவுக்கு ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
வெளிய வந்துரு. ம்.
இவங்க மட்டும் தான் இன்னும் துயரத்தில் இருக்க மாதிரி நாடகம் நடிச்சிட்டு இருக்காங்க. சிபிஐ யாருடைய கைப்பாவைன்னு அரசியல் வட்டாரத்தில் எல்லாருக்குமே ஒரு பொதுவான ஒரு கருத்து இருக்குது.
விஜய் அவர்களும் சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம், ஓப்பனாக சொல்லியிருக்காரு, நம்ம சொல்லலை, அவரே சொல்லியிருக்காரு, இது பிஜேபியோட பி டீம் அப்படின்னு.
ம். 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 ம்.
அப்போ இனிமே இவர் யாரோட கைப்பாவையாக மாறுவாருன்றது நம்ம சொல்லலை, அவரே சொல்கிறாரு.
ம்.
நக்கீரன் ஜேர்னலிஸ்ட், அவர் வந்து பெரிய ஜேர்னலிஸ்ட், அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியே விடுறாரு, இது பட ஷூட்டிங்க அப்படின்னு.
ம்.
அதில் இவங்க நடுங்கி போயிடுறாங்க, என்னடா பண்ணுறது, ஐயோ இந்த அளவுக்கு வெளில தெரிஞ்சிருச்சான், மறுப்பு செய்தி வெளியிடணுமா இல்லையா? இவங்களுக்கு தேவை பதில் இல்லை, பழி, பழிக்கான காரணம், அவ்வளோதான்.
ம், ம், ம். ம்.
பொதுவாக எல்லா கட்சியிலையுமே எந்த ஒரு விஷயம் வந்தாலும் ஒரு அஃபிஷியலாக வந்துடும், இப்படி ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது, இப்படி தலைவர் சொன்னார் அப்படின்னு.
ம், ம்.
ஆனால் தாவேக்கால மட்டும் கொஞ்சம் வித்தியாசம். இப்படி கரூருக்கு இவர் செல்ல போவதாக தகவல், கொஸ் கேள்விக்குறி, விஜய் இங்கிருந்து அங்கு செல்கிறார் என தகவல்.
ம்.
இந்த கட்சியில மட்டும்தான் இப்படி செய்தி வரும்.
ஓகே. ஆ.
அப்ப இதுவுமே நமக்கு தகவல் தான். இவர் பிஜேபியில் இல்லை ஒரு ஆர்எஸ்எஸ்ஐ தலைவரை பார்த்தால் பார்த்தார் தகவல்.
ம், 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 ம்.
இவங்க இவங்க இவங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாமே இந்த இந்த வேவை தான் ஹேண்டில் பண்றாங்க.
நாற்பத்தி ஒரு குடும்பத்த தத்தெடுக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. ஆ.
அஃபிஷியலாக சொன்னாரா? நான் இப்போ தான் சொன்னேன் தகவல். ஏன் காவல்துறை எவ்வளோ மூர்க்கமான காவல்துறை கூட இருக்கட்டும், ஒரு பத்து பேர் சேர்ந்து கீழே துள்ள துடிக்கே இருக்கணும், தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போகிறான்னு வைங்களேன், சார் ஆஸ்பத்திரிக்கு போகிற சார் ஓடியான்னுவான்.
ம், ம். அடிக்கும்.
அவ்வளோ மோசமானவங்களா இல்லை இவங்க, அந்த அளவுக்கு சித்தரிக்கிறானுங்க.
ம், ம்.
ஏன் நீ தூக்கிட்டு போயிருக்கலாம், அன்னைக்கே நீ தூக்கிட்டு போய் நீ அந்த இடத்துல ரோல் எடுத்திருக்கலாம்ல.
சிபிஐ இத எப்படி கிரிமினல் வழக்கா தான் கொண்டு போகுமா?
அது பாஜக தான் முடிவு பண்ணும். இது அரசியல் வழக்காக இருந்துச்சுன்னா கட்சிக்காரங்க தலைமறைவாக வேண்டியதில்லை.
இப்ப. ம்.
இது அவங்களே கிரிமினல் வழக்காக பார்த்ததுனால தான் தலைமறைவாக ஆயிருக்காங்களோன்னு எனக்கு தோணுது.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்கள் வந்து கரூரில் பிரச்சாரம் செய்தார். அதில் நாற்பத்தி ஒரு உயிர்கள் பறிபோனது. அது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் அவங்க வழக்கு தொடுத்து ஆல்ரெடி CBI விசாரணை வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு CBI விசாரணை கொடுத்துருக்குறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வழக்கினோட போக்கு எப்படி இருக்கும்? ஆனால் வில்சன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, இது இடைக்கால உத்தரவு தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது CBI விசாரணை தவெக கேட்கல. அவங்க என்ன கேட்டாங்கன்னா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி முன்னாள் நீதிபதி விசாரிக்கணும், எங்களுக்கு வந்து மாநில காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொன்னாங்க.
ம். ஓகே. ஆ.
CBI கேட்டது யார் அப்படின்னா, பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்லேருந்து CBI வழக்கு வேணும்னு சொல்லி தொடர்த்துறாங்க. அந்த வழக்கு அவங்கள பற்றி நம்ம பேசும்போது இப்போ ட்ரைப்ஸ்ன்ற ஊடகம் வந்து ஒரு வீடியோஸ் வெளியிட்டிருந்தாங்க. நமக்கு அது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு.
ம். ஆமாம்.
அவங்க அவருக்கு என்னென்னு தெரியல, என்கிட்ட கையெழுத்து கேட்டாங்க. ஒரு அதிமுக நிர்வாகி கையெழுத்து கேட்டார். ஒன்று வந்து என் பையனுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி தருவாங்க, கூடுதலாக பணம் தருவாங்க. இப்போ நல்லது நடக்குதுன்னா நம்ம என்ன செய்வோம்?
ம்.
பாதிக்கப்பட்ட குடும்பம் ஏதோ ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, அதுவும் கட்சியில் ஊருக்குள்ளே ஒரு பெரிய ஆள் அப்படின்னா நல்லது தான் செய்வார் நம்பி அவரும் கையெழுத்து போட்டுறாரு. அவர் அவர் நம்ம குறை சொல்ல முடியாது அறியாமல்.
ம் ம்.
அதே மாதிரி இன்னொரு பிருத்திவிக்குன்ற பையனோட அப்பா, அவர் அந்த பையனை விட்டு போய் எட்டு வருஷம் ஆச்சு. அந்த ஆமாம், அவர் அவரை வந்து அந்த பன்னீர்செல்வன்றவர் வந்து இந்த குடும்பத்துக்கு எந்த நல்லது கெட்டது செய்யலைன்னு அவங்க மனைவி சொல்கிறாங்க.
பன்னீர்செல்வம். ஆ. ம் ம்.
ரெண்டாவது, கணவனால் கைவிடப்பட்ட அப்படின்ற ஒரு சான்றிதழும் கையில் வச்சுருக்காங்க அப்படின்னா டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம். ம் ம்.
அப்படின்னா இவர் உரிமை கோரவே முடியாது, மகன்ற உரிமை கோர முடியாது.
ஓகே.
அப்படின்னும் போது எட்டு வருஷம் பார்க்கலன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் இருக்குது. அப்படின்னும் போது சாவுக்கு மட்டும் வந்து பார்த்துட்டு போயிட்டு அதை ஒரு வழக்காக தொடர்றாங்க அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய மோசடி.
ம் ம் ம்.
ஆனால் இப்போ நீதிபதி இதை பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, CBI வழக்கு தொடர்ந்தா என்ன, கேட்டால் என்ன, கேட்கலாம் என்ன, இந்த வழக்கை CBI விசாரிக்கும் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு.
ம்.
அந்த நீதிபதியுமே நமக்கு ஒரு நல்ல நம்பகத்தன்மையான ஆள் மாதிரி தான் தெரிகிறார். ஏன்னா ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் கூட அவர் வந்து அவரும் ஒரு குழுவில் இருந்து தான் தீர்ப்பு கொடுக்குறாரு.
ஓகே. ம் ம் ம்.
ரெண்டாவது ரெண்டு ஆமாம் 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 அப்போ நம்ம வந்து பார்க்குறோம்.
அந்த ஓய்வு பெற்ற நீதிபதியை குறிப்பிடுறீங்க. ஆ ஆ.
அப்போ இந்த வழக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த டிவிக்கே வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்தோடனே நீதிபதிக்கு சாயம் பூசினாங்கல்ல, இவர் அவர் இவர் இவர் அப்படின்னு.
ம் ம் ம்.
அப்படிலாம் நம்ம பூ பூச விரும்பலை. நாம் என்ன சொன்னால், உச்சநீதிமன்ற நீதியரசர் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னா அதை நம்ம வரவேற்போம்.
ம்.
ரெண்டாவது, அதில் ஏதாவது சரியில்லைன்னா சட்ட ரீதியாக நம்ம அந்த தீர்ப்பில் தான் நம்ம எதிர்கொள்ளுமே தவிர நீதிபதியை தாக்குவது மிகப்பெரிய ஜனநாயகத்துக்கு எதிராக செய்யக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
அதனால் நம்ம என்றைக்குமே அதை செய்ய மாட்டோம். ஆனால் இந்த டிவிக்கே செய்யும். இப்போ இவர் சொல்கிறதுல நமக்கு ஒரு சின்ன லூப் ஹோல் இருக்குது. என்னென்னா, இது ரெண்டும் மோசடி வழக்கு. அப்போ இதை நீங்கள் வந்து தமிழக அரசு வந்து அழுத்தம் கொடுக்கணும், அழுத்தம் கொடுத்து இதை நிறுத்தி வைக்கணும், இது வந்து ஒரு மோசடி வழக்கு அப்படின்னு சொல்லி செய்யலாம்.
ம் ம்.
ரெண்டாவது, இந்த வழக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நீதி வேணும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி வேணும். அது தமிழ்நாடு அரசு கொண்டு விசாரிச்சா என்ன, இவங்க விசாரிச்சா என்ன.
ம் ம்.
இப்போ தமிழ்நாடு அரசு பல வழக்குகள் விசாரிக்குது, அதில் நமக்கு நம்பகத்தன்மை இல்லைன்னா உடனே CBI வேணும் தான் நம்மளே கேட்குறோம் பல வழக்குகளில்.
ம். ஆமாம் ஆமாம்.
அதனால் நமக்கு யார் வந்தாலும் பிரச்சனை இல்லை.
ம் ம்.
தீர்ப்பு என்னன்னா, இது யாரால இது சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு நீதி வேணும், அவ்வளோதான்.
ஆனால் விஜய் அவர்களே ஒரு போராட்டத்தில் பேசியிருக்கும்போது என்ன சொல்லியிருந்தாரு, CBI வந்து பாஜக ஆர்எஸ்எஸோட கைப்பாவைன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்
இந்த நிலையில அவர்களுக்கு நடந்த பிரச்சனை, இந்த அவரு அவர்களால் நடந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு CBI விசாரணை பண்ணலான்னு உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் நிறைய ட்ரோல் கண்டென்ட்டாக மாறிட்டு இருக்குது.
மாறிட்டு இருக்கு. அவர் மட்டும் சொல்ல, போர்டு வச்சுட்டு இருந்த முன்னாள் ஐஆர்எஸ் அதிகாரி அருண்குமார் எஸ்ஐடி இருக்க CBI எதற்குன்னு போட்டு வச்சிருந்தாரு.
ம். ஆ.
ஆதவ் ஒரு இன்டர்வியூவில் சிபிஐனாலே தேய்ந்து போகும் அப்படின்னாரு.
இதேதான். ம்.
விஜய் என்ன வார்த்தையை அழுத்தமாக சொன்னார்னா, ஏன் ஒளிஞ்சுக்கிறீங்க, ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய இதில் இருக்கிற CBI பின்னாடி ஏன் ஒளிஞ்சுக்கிறீங்க அப்படின்னாரு.
CBI. ம்.
சரி, நீங்கள் CBI கேட்கல, இப்போ CBI உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க, CBI வேண்டான்னு போய் முறையிட வேண்டியதானே?
ம். ஓ!
நீங்கள் தானே சொன்னீங்க அது ஒரு பி டீம், நீங்கள் ஒளிஞ்சிக்கிறீங்க, அப்போ அது வேணான்னு நீங்கள் முடிவை தெளிவாக இருக்கணும்ல.
ம். ம். ஆமா.
அது உங்களை பொறுத்த வரைக்கும் பி டீம்னா வேணான்னு சொல்லணும், சொல்லலை, வரவேற்கிறாங்க மாறா.
ம்.
ரெண்டாவது, அனில் குஞ்சுகள் ட்விட்டரில் பட்ட தீபாவளி இன்றைக்கே கொண்டாடுறாங்க, அடுத்த வாரம் தீபாவளி இன்னைக்கு கொண்டாடுறாங்க. டேய், உங்களுக்கு வந்தது தீர்ப்பு இல்லை, விஜய் விடுதலைன்னு சொல்லலை, ஆதவ் விடுதலைன்னு சொல்லலை, புசி விடுதலைன்னு சொல்லலை, நிர்மல் விடுதலைன்னு சொல்லலை, இவர்கள் எல்லாருமே குற்றவாளிகளா இல்லையான்னு யார் விசாரிக்கணுன்றதான் இப்போ பிரச்சனை.
ம். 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 ம்.
மாநில அரசு விசாரிக்கணுமா, மத்திய அரசாங்கம் விசாரிக்கணுமா, இதுதான் இப்போ பிரச்சனை. மற்றபடி இவங்க இதுக்கே இவங்க பெரிய ஓ நம்ம ஜெயிச்சிட்டோம் வெற்றி அப்படின்னு தலைவரே மொத மடன்ற மாதிரி இவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஜட்ஜ்.
என்னடா அறிவு கட்டத்தனமாக பண்ணிட்டு இருக்கானுங்க. சரிடா, இவங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுல்ல, எப்பா இந்த வெற்றிடா நீ ஜெயிச்சிடடா வச்சுக்கடா அப்படின்னு வச்சுட்டு ஒரு நாலு நாள் கழிச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்கணும் இவங்க என்னதான் பண்றாங்கன்னு.
ம். ம்.
இவங்களே தனியாக கொண்டாடிட்டு இருக்கானுங்க. அவ்வளோ மு முட்டாள்தனமான ஒரு இதுவாக இருக்கு இவனுங்கிட்ட.
ம். ம். இல்ல, இன்னைக்கு தான் எல்லாருமே வெளிய வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு CBI உத்தரவுன்னும் பொழுது aadhav arjuna டெல்லியில பேட்டி கொடுக்குறாரு.
ஆமாம்.
அவர் என்ன குறிப்பிடுறாருன்னா, இந்த மாதிரி நாங்க வழக்கு தொடுக்கிறதுக்கு எங்களுக்கு வழக்கறிஞர்களை கூட கிடைக்காத அளவுக்கு திமுக சதித்திட்டம் திட்டுச்சுன்னுலாம் சொல்றாரு அவரு.
ஓ, அப்போ திமுகவுக்கு சென்ட்ரல் வரைக்கும் பவர் இருக்கா?
ம். ம்.
ஆச்சரியமா இருக்கு. இவங்க சொல்றது பார்த்தா சென்ட்ரல் வரைக்கும் பவர் இருக்கா அப்படின்னா ஆச்சரியமா இருக்கு. அப்படிலாம் வழக்கறிஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
பாஜக வழக்கறிஞர்கள் எடுத்துருக்கலாம், என்ன பி டீம் சொல்கிறாங்களா? உங்கள் உங்களை பி ஒரு பெரிய படைசூழ வழக்கறிஞர்கள் நீங்கள் தானே போனீங்க.
ம். ம்.
நிர்மல்குமார் யார்?
வழக்கறிஞர் தான்.
கூப்பிட்டு போயிருக்கலாம்ல.
ம்.
அவர் திமுக முடைக்கிறமா நான் அவரை?
ஆனா அவர் தான் எங்க இருக்காருன்னே தெரியலையே.
அது அவர் பிரச்சனை.
ம்.
அவர் போய் நியாயமாக போய் விசா இது பண்ணியிருக்கணும். அவர் தலைமறைவாக இருக்கார். அப்போ ஏ உங்களுக்கு வழக்கறிஞர்கள் இல்லைன்றலாம் சப்பக்கட்டு. ரெண்டாவது ஒரு ஒரு வார்த்தை சொல்கிறாரு, எங்களுக்கு எந்த மாவட்டத்துலேயுமே காவல்துறையினர் வந்து எங்களுக்கு வரவேற்பு கொடுக்கல, கரூரில் மட்டும் கூப்பிட்டு போனாங்க.
ம். ம். அதை குறிப்பா முக்கியமா பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆ.
இந்த ஸ்டேட்மெண்ட்டை உங்களுக்கு உண்மையிலேயே திராணி இருந்துச்சுன்னா இந்த சம்பவம் நடந்தால் அடுத்த நாள் இல்லை அதுக்கு அடுத்த நாள் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்கலாம்ல.
ம். ம். ம்.
இல்லை இங்கே அருணா ஜெகதீசன் அந்த சாரி இவங்க அமுதா அதிகாரி அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது நீங்கள் வந்து சொல்லியிருக்கலாம்ல, அடுத்த நாள் இவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் ஃபேக், எங்கிட்ட ப்ரூஃப் இருக்குன்னு காட்ட வேண்டியது தானே.
ம். ம். இல்ல, இவ்வளவு நாட்களா துயரத்துல இருந்தாங்களா, பேச முடியாத ஒரு காரணம் இருந்தனால இன்னைக்கு பேசுறதா சொல்றாங்க வெளியே வந்து.
உயிரிழந்த குடும்பமே வெளியில் வந்து எங்கள் பேரை யூஸ் பண்ணி அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற அளவுக்கு ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இவங்க மட்டும் தான் இன்னும் துயரத்தில் இருக்க மாதிரி நாடகம் நடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ செத்து போயிட்டான், என் வீட்டில் ஒரு குழந்தை செத்து போயிடுச்சுல, அந்த குடும்பமே வெளியே வந்து நாங்கள் இந்த மாதிரி செய்யலைங்க, எங்களை வச்சு பண ஆதாயம் தேடுறானுங்க அப்படின்னு ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு அவங்க வந்து வெளியில் வந்திருக்கிறாங்க.
ம், ம், ம்.
இவனுங்க இன்னும் துயரத்தில் இருக்கிறாங்க. இவர் பிக் பாஸ் வீடு மாதிரி நாலு நாலு காலை எட்டு மணி பட்டினப்பாக்கம் டு பாலவாக்கம் போவார்.
தோழர் ம்.
மறுநாள் மதியம் இரண்டு மணி பட்டினப்பாக்கம், பாலவாக்கத்துலேருந்து பட்டினப்பாக்கம், இப்படி மாறிக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர எதுவும் தெரியல.
ம், ம், ம். இப்ப இந்த CBI விசாரணை கிடைச்சத தவெகவினர் கொண்டாடிட்டு வராங்க. மறைந்திருந்தவர்களும் ஒரு ஒருத்தவங்களா பதிவு போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க, வெளியே வந்துட்டு இருக்காங்க. முன் தலைமறைவா இருக்கிறவங்க எல்லாம் எப்படி வெளியே வருவாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா இப்பல இருந்து?
ஆ அதுதானே.
ம்.
அதாவது இப்போ இந்த வழக்கை மறுபடியும் ஜீரோலேருந்து CBI ஸ்டார்ட் பண்ணோம்.
ம். ம்.
ஏற்கனவே ஒரு கேஸ்லாம் ஃபைல் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போ இவங்ககிட்ட போயிடுச்சுன்னா ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்.
இன்கேஸ் மறுபடியும் இவங்க நோண்ட ஆரம்பிச்சாங்கன்னு வைங்களேன், CBI யாருடைய கைப்பாவைன்னு அரசியல் வட்டாரத்தில் எல்லாருக்குமே ஒரு பொதுவான ஒரு கருத்து இருக்குது.
விஜய் அவர்களும் சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம், ஓப்பனாக சொல்லியிருக்காரு, நம்ம சொல்லலை, அவரே சொல்லியிருக்காரு, இது பிஜேபியோட பி டீம் அப்படின்னு.
ம். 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 ம்.
அப்போ இனிமே இவர் யாரோட கைப்பாவையாக மாறுவாருன்றது நம்ம சொல்லலை, அவரே சொல்கிறாரு.
ம், ம், ம்.
எனக்கு இப்போதைக்கு இந்த கேஸ்லேருந்து தப்பிச்சா போதுன்றதான் இவங்களுடைய நிலைப்பாடு.
ஓகே. ஆ.
அதனால தான் இவங்க ஸ்டார்டிங்கில் ரெண்டு நாள் ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி வதந்திகளை பரப்புனாங்கல்ல, தடியடி நடத்தினாங்க, திரவியம் தடவுனாங்க, கட்டையால் அடித்தாங்க, குத்துனாங்க, இப்படி எல்லா நெரேட்டிவுக்கும் அகெயின்ஸ்டான வீடியோஸ் எல்லாமே சோஷியல் மீடியாவில் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம், ம், ம். ம். கத்தியால குத்துனாங்க பின்னாடிக்கும்.
மத்தியானமே தள்ளுமுள்ளு நடந்திருக்கு.
ம்.
விஜய் பேசும்போதே துள்ள துடிக்க ஒரு பாடிகளை தூக்கிட்டு போயிருக்கிறாங்க, மயங்கி விழுந்திருக்கிறாங்க.
ம்.
தண்ணி பிரச்சனை இல்லை, விஜய் பேசும்போதே விஜய் லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்ததுக்கான ஆதாரம் இருக்குது. இதெல்லாம் நம்ம யார் வெளியிட்டாங்க அப்படின்னா திமுகவோ இல்லை வந்து உள்ளே இருக்கிற வேற யாரெல்லாம் இல்லை, கட்சி ஆளுங்களே வெளியிடுறானுங்க.
ம். ம், ம், ம்.
எனக்கு எதிரி வெளியில இல்லைடா உள்ளதாண்டான்னு சொல்ல, அந்த மாதிரி ஒரு பையன்லாம் க ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இன் கரூர்னு சொல்லி அவனே வெளியிடுறான்.
ம், ம், ம்.
அவனே ஓப்பனாக ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக தரான். சிபிஐக்கெலாம் அது ஒரு பெரிய ஆதாரம்.
ஓகே.
விஜய் மட்டும் என்ட்ரன்ஸ்லேயே வந்து லைட்டை போட்டுட்டே கேரவனில் வந்திருந்தாருன்னா இந்த கூட்டம்லாம் அங்கேயே பார்த்துட்டு வெளியில் போயிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம், ம், ம்.
இது உங்களுக்கு எங்கே பயம் வருதுன்னா, நக்கீரன் ஜேர்னலிஸ்ட் அவர் வந்து பெரிய ஜேர்னலிஸ்ட், அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியே விடுறாரு, இது பட ஷூட்டிங்க அப்படின்னு.
ம். ஆ.
அதில் இவங்க நடுங்கி போயிடுறாங்க, என்னடா பண்ணுறது, ஐயோ இந்த அளவுக்கு வெளில தெரிஞ்சிருச்சான். மறுப்பு செய்தி வெளியிடணுமா இல்லையா?
கண்டிப்பா.
மறுப்பு செய்தி ஒன்று கட்சி தலைமையிலேருந்து வெளியிடணும், வெளியிடலை.
ம், ம். ம்.
ரெண்டாவது சினிமாவோட ப்ரொடக்ஷன் டீம்னு ஒன்று இருக்குல்ல, வெளியிடணும், வெளியிடலை.
அத வச்சும் பண்ண. ம்.
ப்ரொடக்ஷன் எல்லாம் டைரக்டர் வெளியிடணும், வெளியிடலை.
ம்.
தயாரிப்பாளர் வெளியிடணும், வெளியிடலை. விஜய் வெளியிடணும், வெளியிடலை. யாருமே வெளியிடலைன்னா அப்போ அது உண்மையா?
ம், ம், ம்.
இல்லைன்னா எங்கள் மேலே அவதூறு பரப்பிட்டீங்கன்னா அதை ஒரு கேஸாக ஃபைல் பண்ணலாம்ல, ஏன் ஃபைல் பண்ணல?
கேஸா ம், ம்.
அப்போ ஏதோ ஒன்று திருட்டுத்தனம் இருக்குன்னு தானே அர்த்தம். மௌனத்துக்கு என்ன காரணம்? ஆமான்னு எடுத்துக்கலாமா?
ஆம். ம், ம்.
அப்போ என்ன காரணம்? அப்போ அது உண்மைன்றதானே வருது. இப்போ நான் வந்து என் பாக்கெட்லேருந்து இருபது ரூபா எடுத்துட்டீங்கன்னா எடுத்துட்டீங்கன்னு சொல்கிறேன், நீங்கள் என்ன செய்வீங்க?
எடுத்துட்டோம் அ எடுத்துட்டோம்னா எடுத்துட்டோம்னு சொல்லுவோம். இல்லன்னா இல்லன்னு சொல்லுவோம்.
இல்லைன்னா இல்லைன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது இல்லை, எதுவுமே வரலன்னா என்ன அர்த்தம்?
ச ம்.
அதுவே திருட்டு பணம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ம்.
சொன்னால் வெளில வந்துடணும் அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்போ அந்த வேலையை பார்க்குறாங்கல்ல.
ஓகே.
இவங்களுக்கு தேவை பதில் இல்லை, பழி, பழிக்கான காரணம், அவ்வளோதான்.
ம், ம், ம். ம். இவர் ஆனா இந்த சிபிஐன்றதே நம்ம இன்னைக்கு நம்ம ஜெயிச்சுட்டோம். இன்னைக்கு எல்லாருமே சிக்க போறாங்க, மாட்டிக்க போறாங்கன்ற மாதிரியான இந்த கண்ணோட்டத்திலே போறாங்களே, இது எப்படி எடுத்துக்கிறது?
இவங்க சிக்கணுமா வேணாமான்றது பிஜேபி முடிவு பண்ணும்.
ஓ!
அதுவும் நான் சொல்ல, விஜய் சொல்லிட்டாரு, நான் சொல்லலை.
<laughs> ம்.
இவர் வே சிக்கணுமா வேணாமா, இவர் ஜெயிலுக்கு போகணுமா வேணாமா, இவர் தேர்தலில் போட்டிடணுமா வேணாமா, இவருக்கு எத்தனை சீட்டு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது, இவர் எந்த கூட்டணியில் இருக்கணும் இருக்கக்கூடாது, இவர் கட்சிக்குள்ளே யார் வரணும் வரக்கூடாது, ஒருவேளை இவரே ஜெயிச்சாலும் சிஎம் கேண்டிடேட் யார், எல்லாத்தையும் முடிவு பண்ண வேண்டியது பிஜேபி.
ம். ம்.
இதுவும் நான் சொல்லலை, இவர் சொன்னார்.
இல்ல. ஆ. ஆ.
கைப்பாவை, சிபிஐ போயிட்டா கைப்பாவைன்னு சொன்னார். அப்போனா இதெல்லாம் நடக்கும் தானே? இப்போ இது இவர் சொன்னது தான்.
ம், ம். CBI விசாரணை அ மாறுனதுக்கு பிறகு என்டிஏ கூட்டணியில விஜய் வந்துருவாருன்ற மாரியான விமர்சனங்கள்லாம் இருக்குது.
வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ஓ!
அதாவது தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து ஒரு நெரேட்டிவ் ஒன்று செட் பண்ணுறாங்க. அதில் ரெண்டு டீம் இருக்குது.
ம்.
ஒன்று வந்து Selva Perunthagai team, full and full D M K சப்போர்ட்டர்ஸாக போயிட்டுருக்காங்க.
ம்.
ரெண்டாவது இன்னொரு டீம், சமீபத்தில் ஒரு சில வீடியோக்கள்லாம் வைரலாச்சு. மாவட்ட செயலாளர்கள் டிவிகேவோட கூட்டணி வைக்கணும், ஆட்சியில் பங்கு தராங்க, நமக்கு ஆட்சியில் அதிகாரம் வேணும், அப்போ டிவிகே கூட தான் போகணும் அப்படின்னு சில வீடியோக்கள் வைரலாச்சு.
ம், ம். ம்.
அதெல்லாமே காங்கிரஸோட நிர்வாகிகள் சின்ன சின்ன மேடைகளில் பேசுறது. இந்த ஒரு டீம் இருக்குல்ல, இவங்க செட் இவங்க செட் பண்ணுற நெரேட்டிவ். இங்கே டெல்லிக்கு போயிட்டாங்கன்னா இவர் போய் பிஜேபியில் இல்லை ஆர்எஸ்எஸ்ல ஒரு முக்கியமான தலைவரை பார்த்தார் அப்படின்ற ஒரு தகவல் வந்துச்சுன்னா காங்கிரஸ்லையும் பார்த்தார் ஒரு தகவல்.
ம், ம். ஓகே.
ஸோ நான் பேலன்ஸ் பண்ணுறேன், நான் வந்து ஒரு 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 எந்த பக்கமும் இல்லாமல் ஒரு பேலன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு நெரேட்டிவ்.
ம், ம்.
அதாவது பொதுவாக எல்லா கட்சியிலையுமே எந்த ஒரு விஷயம் வந்தாலும் ஒரு அஃபிஷியலாக வந்துடும்.
ம், ம்.
இப்படி ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது, இப்படி தலைவர் சொன்னார் அப்படின்னு. ஆனால் தாவேக்கால மட்டும் கொஞ்சம் வித்தியாசம். இப்படி கரூருக்கு இவர் செல்ல போவதாக தகவல், கொஷ் கேள்விக்குறி.
ம்.
விஜய் இங்கிருந்து அங்கு செல்கிறார் என தகவல். இந்த கட்சியில் மட்டும்தான் இப்படி செய்தி வரும்.
ஓகே. அ.
அப்போ இதுவுமே நமக்கு தகவல் தான். இவர் பிஜேபியில் இல்லை ஒரு ஆர்எஸ்எஸ்ஐ தலைவரை பார்த்தால் பார்த்தார் தகவல்.
ம், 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 ம்.
இவங்க இவங்க இவங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாமே இந்த இந்த வேவை தான் ஹேண்டில் பண்ணுறாங்க, இந்த வேவை தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. நமக்கு வந்து துப்புரவு பணியாளர் போராட்டத்தில் துப்புரவு இவர் வந்து இவங்க அங்கே போய் கூப்பிட்டு போய் பார்க்க போகிறார் என தகவல் அப்படின்னு வந்துச்சு. ஆனால் அது உறுதியாயிருச்சு.
ம், ம். உறுதியா.
அரசியல் கட்சிக்கு வரப்போவதாக தகவல், ஆனால் வந்துட்டார். இது ஸ்டார்டிங்ல இருந்தே இதுதான் இருக்குது இந்த இந்த கட்சிக்குள்ள நெரேட்டிவே.
ஓகே.
அப்போ இவர் என்டிஏ கூட்டணிக்குள்ள போறாரு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப இப்போ முடிவு பண்ணவே முடியாது.
ஓ!
அதுவும் இப்போ இவர் எடுத்திருக்க ஒரு ஸ்டாண்ட் இருக்குல்ல சிபிஐ அப்படின்னு, அதுலேருந்து இவர்கிட்ட அதிகாரம் கிடையாது.
ம், ம். ம், ம்.
இனிமே மேலே இருக்கும்போது தான் அதிகாரம்.
ம்.
அதுவும் நான் சொல்லலை, விஜய் தான் சொல்கிறாரு,
அ நாப்பத்தி ஒரு குடும்பத்த தத்தெடுக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. அ.
அஃபிஷியலாக சொன்னாரா? நான் இப்போ தான் சொன்னேன் தகவல்.
ஆ இப்போதான் சொன்ன தகவல்.
இல்ல aadhav arjuna சொல்லியிருக்கிறாரு.
அதான் அஃபீஷியலாக சொன்னாரா?
நாங்க அவங்களோட பயணம் பண்ண போறேன். பயணம் பண்ணுவோம்.
இவங்க அயோக்கிய பயலுங்க, ஏதாவது ஒன்று பண்ணிட்டு மாட்டி விட்டுருவாங்க.
அ. ம்.
எல்லாத்துக்கும் காரணம் மாவட்ட செயலாளர். நாங்கள் மாவட்ட செயலாளர் பாவம் குடும்பத்தை விட்டு ஓடிக்கிட்டு இருக்காரு. எல்லாத்தையும் பண்ணிட்டு பொதுச் செயலாளர் நாங்கள் பொதுச் செயலாளர் எந்த திசையில் இருக்காருன்னே தெரியல. அதனால் ஆதவ் என்ன வேணாலும் சொல்லுவார், சிபிஐன்னு மாற்றி சொல்லுவார். நாளைக்கு மாற்றி விட்டார் பார்த்தீங்களா? இப்போ நேற்று வரைக்கும் பண்ணவர் இனி, அதனால் அவர் நம்பக்கூடாது.
ம், ம், ம். ஓகே. அப்ப நாப்பத்தோரு ம், ம்.
அஃபீஷியலாக அந்த கட்சியோட லெட்டர் பேடில் வரட்டும். நாற்பத்தேழு பேர் தத்தெடுக்கிறாங்கன்னா சத்தியமாக நான் நான் மொ மொதல் ஆளாக இவ்வளோ நாள் எதிர்த்து பேசினேன்ல, நான் மொதல் ஆளாக வரவேற்பேன்.
ம், ம். ஓகே.
நான் மொதல் ஆளாக வரவேற்பேன். ஏன்னா அது நல்ல விஷயம் தான்.
ம். கண்டிப்பா.
ஏன்னா நல்லது நல்லது பண்ணால் கூட நான் ஒரு ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க முடியாது. எனக்கு தேவை பதில் தான், எனக்கு தேவை பழி இல்லை, பதில் தான்.
ம், ம், ம்.
இதை பண்ணட்டும். இப்போ நான் வந்து விஜய் தான் காரணம்லாம் நான் எந்த இடத்துலையுமே பதிவு பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஓகே.
ஏன் இவ்வளோ தூரம் நான் பதிவு பண்ண ஆரம்பிச்சேன்னா, தான் செய்ய வேண்டிய கடமையை அவர் செய்யலை அப்படிங்க.
ம். இல்ல அதாவது அந்த நாற்பத்தி ஒரு பேர் எ அதாவது அங்க உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்குது. அசம்பாவிதம் நடந்த பிறகு கரூர் எல்லையிலே இவங்க காத்திருந்ததாகவும், ஆ நீங்க அங்க போனீங்கன்னா அது கலவரமா மாறிடும்னு சொல்லி காவல்துறை அவர்கள அப்புறம் வெளிய அனுப்பியதாகவும் aadhav arjuna குறிப்பிடுறாரு.
அப்போ அப்படி வந்து இருந்துச்சுன்னு வைங்களேன், அது உண்மையாகவே இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
அடுத்த நாள் எல்லாருமே போகலாம்.
ஓகே.
அடுத்த நாள் எல்லா கட்சியும் போகிறதுக்கு அனுமதி உண்டு.
இல்ல அதே கலவரம் அடுத்த நாளும் நிலவாதான்ற ஒரு ம்.
சரி, அப்போ அதுக்கு அடுத்த நாள் போகலாம். கிட்டத்தட்ட news Tamil twenty four by செவனில் ஒரு லிஸ்ட்டே போட்டாங்க, எந்தெந்த தலைவர்கள் எந்த தேதியில் எந்த நேரத்தில் போய் பார்த்தாங்க அப்படின்னு.
ம். ம், ம், ம்.
அடுத்த நாள் போயிடலாம். அவ்வளோ மோசமான இவங்களுக்கு மட்டுமே ஒடுக்குமுறை நடந்ததா எந்த ப்ரூஃப் ஆதாரமும் கிடையாது.
ம்.
எந்த ப்ரூஃப் ஆ கட்சி கொடி இல்லாமல் இவனா தாராளமாக போய் பார்த்துட்டு வரலாம்.
ஓகே. இல்ல அந்த அந்த அசம்பாவிதங்கள்லாம் நடந்த உடனே கட்சிக்காரர்கள தீவிரவாதிகள் போல தடியடி நடத்தி அப்புறப்படுத்திட்டாங்க. எங்க நிர்வாகிகள் யாருமே அங்க போகாத அளவிற்கு ஒரு சூழல உருவாக்கிட்டாங்க காவல்துறையினர்ன்றாங்க.
ஓ, அப்போ தடியடிக்கெலாம் பயந்தவங்களா நீங்கள்?
ம்.
அப்படியா? அதுதான் இப்போ போகலை போல இருக்கு. அப்படி எடுத்துக்குவா நான்? ஏங்க, நான் என் கூட்டத்தில் ஒருத்தன் செத்துருக்கான், அட் அடிச்சா அடுறா நான் போவேன்டா.
ம்.
நான் எந்த ஒருத்தன் செத்துருக்கான்னா நான் போமா போவேன்னா நான் இருபத்தி ஏழாயிரம் பேர், போலீஸோட எண்ணிக்கை அறுநூத்தி ஆறு.
கண்டிப்பா. ம். ம்.
இருபத்தி ஏழாயிரம் எங்கே இருக்குது, அறுநூத்தி ஆறு எங்கே இருக்குது? தள்ளுங்கங்க, எங்கள் குடும்பத்தில் ஒருத்தங்கன்னு போக வேண்டியதானே. ஒரு ஆயிரம் பேர் போகலாம்ல, ரெண்டாயிரம் பேர் போகலாம். சரி, ஒரு அஞ்சு பேர் மனித நேயத்தோட ஒருத்தன் போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் அட்மிட் பண்ணியிருக்கலாம்ல.
ம்.
அட்மிட் பண்ணுறவனு எந்த போலீஸும் அடிக்காதுங்க, சீரியஸாக சொல்கிறேன்.
ஓகே. அ.
ஏன் காவல்துறை எவ்வளோ மூர்க்கமான காவல்துறை கூட இருக்கட்டும், ஒரு பத்து பேர் சேர்ந்து கீழே துள்ள துடிக்கே இருக்கணும், தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போகிறான்னு வைங்களேன், சார் ஆஸ்பத்திரிக்கு போகிற சார் ஓடியான்னுவான்.
ம், ம். அடிக்கணும்.
அவ்வளோ மோசமானவங்களா இல்லை இவங்க, அந்த அளவுக்கு சித்தரிக்கிறானுங்க.
ம், ம்.
ஏன் நீ தூக்கிட்டு போயிருக்கலாம், அன்னைக்கே நீ தூக்கிட்டு போய் நீ அந்த இடத்துல ரோல் எடுத்துருக்கலாம்ல. நீ போய் உன் வேலையை செஞ்சதுக்கு அப்புறமா இது ஏன் இது நீ ஏன்டா உள்ள வரன்னு மற்ற கட்சிக்காரனை சேர்க்கல, நீயும் போக மாட்ட, போனவனுக்கும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்ப அப்படின்னா நீ என்ன மாதிரியான ஆள்?
ம், ம்.
நீ ரெண்டாவது நாள் போகலாம், மூணாவது நாள் போகலாம், நாலாவது நாள் போகலாம், போகல. இப்போ எனக்கு எனக்கு என்கிட்ட எனக்கு இப்போ ஒரு மாதம் சம்பளம் எனக்கு ஒரு பதினஞ்சாயிரம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
எனக்கு மோசமான அடிபட்டுருச்சு, ப மிக மோசமான அடிபட்டுருச்சு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீ.
ம்.
ஆனால் மற்ற செலவுகள்னு இருக்குல்ல, யார் தருவா?
ஆமா.
நீ பதினஞ்சு நாள் வருவ, பொறுமையாக வருவ, ஒரு ஃப ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் புக் பண்ணுவ, அதில் வந்து செக்காக கொடுப்ப, அந்த செக்குக்காக நான் ஒரு நாள் பேங்க்கில் போய் நின்று அது ஒரு நாள் ப்ராசஸ் ஆகி வந்து நான் அதை வாங்கணும்.
ம், ம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் அடுத்த நாள் கொடுத்துருச்சு. அதை வச்சு தான் இன்றைக்கி அந்த அத்தனை பேரும் பொழைச்சிருக்காங்க.
ம், ம், ம்.
அதை வச்சு தான் இன்றைக்கி அவ்வளோ பேர் நான் ஓரளவுக்காக மீ மீறி வந்திருக்காங்க. இல்லைன்னா கடன் வாங்கியிருப்பான்.
ம், ம், ம்.
ஒருத்தர் ஸ்டேட்மெண்ட் தராரு, எனக்கு பதிமூணு லட்ச ரூபா கடன் இருக்குது, பத்து லட்ச ரூபா கவர்மெண்ட் கொடுத்த வச்சு நான் அடைச்சிட்டேன், இப்போ நான் மீதி மூணு லட்சத்தை நான் வந்து எப்படியாவது அடைக்கணும்.
ம்.
ஆனால் அவரோட சம்பளம் பதினஞ்சாயிரம்.
ஓகே.
அப்போ யார் இங்கே உதவி பண்ணியிருக்கா?
ம், ம், ம்.
நீ உதவி பண்ணோன்னா சந்தேகப்படுற, நீ சந்தேகப்பட தப்பு இல்லை, நான் நீ செய்ய வேண்டிய செஞ்சுட்டு சந்தேகப்படு.
சந்தேகப்படலாம். ம்.
என் முதுகில் இவ்வளோ அழுக்கு இருக்குது, அதை விட்டுட்டு தம்பி உன் பின்னாடி அழுக்கு இருக்குப்பான்னா என்ன அர்த்தம்?
அப்படிதான் தவெக செஞ்சுக்கிட்டு வராங்க.
ஆமாம், வெளிப்படையாக சொல்லுவோம்.
ம்.
ஆமாம்,
ஓகே. இப்ப இந்த சிபிஐ இத வரவேற்கிறாங்க, கொண்டாடுறாங்க. அ அடுத்ததா இன்னொன்னு ஒண்ணு இருக்கு. அரசு தரப்புல விளக்கமும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த பொய் மனு தாக்கல் செஞ்சது. அ இத வந்து எப்படி வரும்ன்றத எதுவுமே யோசிக்காம இவர்கள் இந்த கொண்டாட்டத்துல ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்களே.
எனக்கு தெரிஞ்சு இந்த வழக்கை நிறு தீர்ப்பை நிறுத்த வாய்ப்பு தெரியல.
அ. ம். கிடையாது. ம்.
மேபி இதையும் சிபிஐ விசாரிக்கணும்னு வேணால் உத்தரவிடலாம். இந்த போ போர்ஜரி வழக்கையும் சேர்த்து விசாரிக்கலாம்னு உத்தரவிடலாம்.
ம், ம், ம். ம், ம்.
அதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஓகே.
இல்லைன்னா தமிழக அரசு வந்து அழுத்தம் கொடுக்கலாம், இது ரெண்டும் போலியான மனு, இதை நம்ம எடுத்துக்க வேணாம், இது சம்ம சம்மந்தப்பட்டவர்களே போடலை, ஏமாற்றி போட வச்சுருக்காங்க.
ம். ம், ம். அவர்களே வந்து இத வாபஸ் வாங்கணும்னு தான் சொல்றாங்க.
ஆமாம்
நான் என் என்னவோ கேட்டாங்க, நாங்க கையெழுத்து போட்டு குடுத்துட்டோம் அப்படின்னு.
ஆமாம், நான் வாபஸ் வாங்குறேன்னு சொன்னால் அது இந்த இந்த தீர்ப்பை தற்காலிகமாக நிறுத்த முடியும். அதனால தான் வில்சன் அந்த இதுவும் சொல்கிறாரு, தற்காலிகமாக நிறுத்த முடியும்.
ம், ம், ம். ம்.
தமிழக அரசு அழுத்தம் கொடுத்துருக்கணும். ரெண்டாவது, உயர்நீதிமன்ற நீதிபதி தமிழ்நாடு அரசில் தமிழ்நாடு அரசு பேசும்போது கொஞ்சம் பாயிண்ட்ஸ் அதிகமாக எடுத்து வச்சிருக்கணும்.
ஓகே.
பெருசாக பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கலை.
ம், ம், ம்.
அவங்க என்ன நினச்சாங்களோ, இப்படி ஒரு கூட்டத்தோட மாரடிக்கிறதுக்கு எப்பா சென்டரில் தள்ளி விட்டலாம்னு நினச்சாங்களா என்னன்னு தெரில, விட்டாங்களா என்னன்னு தெரில.
ஓ! அ.
மேபி இருக்காது. ஏன்னா அந்த ரெண்டு அந்த தமிழக காவல்துறை தான் இந்த ரெண்டு பெட்டிஷனரை மறுபடியும் கூப்பிட்டு வந்து மனு போடுறாங்க.
ம். ம், ம்.
இன்னைக்கு தீர்ப்பு போடுறா இன்றைக்கே போடுறாங்க. அதாவது நாங்கள் இல்லை வாபஸ் வாங்குறதுக்கு நாங்கள் இல்லைன்னு போடுறாங்க.
ம், ம், ம்.
மேபி நாளைக்கு நாளை கழிச்சு இவங்க அழுத்தம் கொடுத்தா இந்த வழக்கில் கொஞ்சம் சிபிஐலேருந்து பின்னடைவு என்ன வேணாலும் நடக்கலாம். அது நீதிபதி தான் முடிவு பண்ணணும்,
ஓகே. இப்ப சிபிஐ இத எப்படி கிரிமினல் வழக்கா தான் கொண்டு போகுமா?
அது பாஜக தான் முடிவு பண்ணணும்.
ஓ! அது ஏன் பாஜக? ஏன்னா உ ஏன்னா உச்சநீதிமன்றமே என்ன கேள்வி எழுப்புச்சுன்னா, இ இந்த மாரியான அசம்பாவிதத்துக்கு எப்படி கிரிமினல் வழக்கா பதிவு பண்ணி கொண்டு போய் விசாரணை செய்ய ஆரம்பிச்சீங்கன்ற மாரி தான் உச்சநீதிமன்றமே கண்டிச்சது உயர்நீதிமன்றத்த.
ஆனால் விஜய் தான் சொன்னார். இது அரசியல் வழக்காக இருந்துச்சுன்னா கட்சிக்காரங்க தலைமறைவாக வேண்டியில்லை.
இப்ப ம். ஓ!
இது அவங்களே கிரிமினல் வழக்காக பார்த்ததுனால தான் தலைமறைவு ஆயிருக்காங்களோன்னு எனக்கு தோணுது.
ம், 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 ம். ஓகே.
அதனால தான் கிரிமினல் வழக்காக ஓடி இருக்காங்கன்னு தோணுது. ரெண்டாவது, இந்த ரெண்டு பெட்டிஷனர் வச்சு போட வச்சாங்கல்ல, அவங்கள வச்சு பல அவதூறுகளை போட்டாங்க.
ம். ஓ!
கட்டையால் குத்துனாங்க, செந்தில் பாலாஜிக்கு மூணு பதினஞ்சுக்கெலாம் தெரிஞ்சிருச்சு, இப்படியான ஸ்டேட்மெண்ட்லாம் அவங்கள வச்சு வச்சாங்களே தவிர பண்ணாங்க.
ம், ம். ம். ஒரே நேரத்துல இவ்ளோ பாடிகள எப்படி ப இது பண்ணாங்க?
நல்ல இந்த ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் இந்த ரெண்டு பெட்டிஷ பெட்டிஷனர்ஸை வச்சு போடுறாங்க.
ம், ம்.
ஏன் இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் கட்சி சார்பாக ஒன்று போட, aadhav arjuna டீம் ஒன்று பண்ணுச்சுல, அதில் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் வரல.
ஓகே.
மாட்டினா நீ தானடா மாட்டுவ, அப்பாவி ரெண்டு பேர் தானே, குழந்தை இழந்த அம்மாவும் மனைவி இழந்த அந்த கணவரும் தானே மாட்டுவாங்க, நான் சேஃப் தானே.
ம், ம், ம்.
அதனால தான் aadhav arjuna டீம் அந்த வாதத்தை அந்த இடத்துல வைக்கல. அவங்களுக்கு தெரியும் இதெல்லாமே ஃபேக்கு அப்படின்னு. அது உண்மை, அதுக்கு ஆதாரம் இருக்குன்னா மொதல் அந்த வாதத்தை வைக்க வேண்டியது யாரு?
ம், ம்.
ஆதாவ் தான்.
ஆ.
ஆனால் அது வைக்கல, ஏன்னா ஃபேக்குன்னு அவங்களுக்கே தெரியும்.
ம். ஓகே. இப்ப இவங்களோட எ CBI விசாரணைன்னு வந்துட்டாலே எல்லாருமே சொல்றது என்னன்னா, சரியான நீதி கிடைக்காது, தாமதமாகும். இது மாதிரியான பேச்சுக்கள் தான் இருக்குது. இப்ப இந்த நாற்பத்தி ஒரு உயிர் என்பது எந்த அளவுக்கு பேசும் பொருளா இருந்தது? தமிழகத்துல இதுதான் அ மொ ஒட்டுமொத்தமாவே இதான் முதல் முறையா நடந்திருக்கு. இப்ப துரிதமா இத விசாரணை செஞ்சிரும்னு நம்ம எடுத்துக்கலாமா?
எல்லாத்துக்கும் ஒரே பதிலா விஜய் சொன்னதுதான்.
<laughs>
இவர் விஜய் வந்து கொஞ்சம் திடீர்னு பிஜேபி எதிர்த்தாருன்னா இந்த வழக்கு தூசு தட்டுவாங்க போல.
ஓ! ஓ!
திடீர்னு சைலண்ட் ஆயிட்டாருன்னா தம்பி என்ன சைலண்ட் ஆனா எந்திரிச்சு வந்து டிஎம்கேல எல்லாரையும் அடிங்க அப்படின்னு தூசு தட்டுவாங்க அவங்க.
ஆ.
அது நான் சொல்லலை, பிஜேபியோட கைப்பாவையாயிருவீங்கன்னு அவரே சொன்னார். மேபி அவர் கைப்பாவைனா இப்படி தான் நடக்கும் போல.
ம். ம், ம், ம்.
அரசியல் வட்டாரங்களையும் அப்படியான பேச்சுக்கள் தான் இருக்குது. ஆனால் இதனால இந்த இன்னைக்கு வந்து தீர்ப்புனால கெட்டது யாருக்கு அப்படின்னு பார்த்தா யாருக்குமே இல்லை,
ம். திமுகக்குன்ற பேர்ல இருக்கிறாங்களே.
யாருக்குமே இல்லை. அந்த கேஸை திமுக கட்சி சார்பாக போடவே இல்லைங்க.
ஆ. ம்.
தமிழக அரசு டீல் பண்ணிக்கிட்டு இருக்கு இதை.
ஆர்எஸ்எஸ். ம்.
திமுக கட்சி சார்பாகவோ இல்லை வெளியில் அவங்களை எதிர்க்கிற எந்த கட்சி சார்பாகவும் இது போடலை, எந்த தனிநபர் சார்ந்தும் போடலை.
ஓகே.
அதனால் இவங்களுக்கு பிரச்சனையே இல்லை, நீங்கள் வேணால் பேசிட்டு போகணும். நல்லது யாருக்குன்னா ஆதவ் அர்ஜுனாக்கு.
ம், ம்.
அக்யூஸ்டாக இருந்தவர் தப்பிச்சிட்டாரு. இப்போ CBI போயிடுச்சுன்னா ஒரு நாலஞ்சு வருஷம் இழுத்து அடிக்கலாம், அதுக்குள்ளே என்னென்னலாம் பண்ண முடியுமோ பண்ணி எதை வேணால் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம், ம். பண்ணு. ம், ம்.
கெட்டது யாருக்கு அப்படின்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான்.
ம், ம், ம்.
அவங்கள வச்சு இங்கே கேம் நடக்குதுல்ல, இவங்க பண்ணுற கேம் இருக்குல்ல, அதுதான்.
அதான் ப பாதிக்கப்பட்டவர்கள்.
அவங்களுக்கு நீதி வேணுன்ற நிலையிலேயே டிவிக்கே இல்லை.
ஆ. ஓகே. ம்.
உண்மையிலே நீதி வேணும் அப்படின்னா இவங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து விஜய் பேசும்போது எல்லார் கையிலையும் ஃபோன் வச்சுருந்தாங்கல்ல, எல்லார் கையிலையும் ஃபோன்.
ம், ம்.
நீங்கள் வேணால் எந்த வீடியோ வேணாலும் எடுத்து பாருங்கள், விஜய் கேரவன் நின்று பேசுனாங்கன்னா மரத்து மேலே மாடி மேலே எல்லார் கையிலையும் ஒரு ஃபோன் இப்படி இருக்கும், ஃபோனில் இருக்கும். கீழே ஒருத்தன் கட்டையால் அடிக்கிறான்னா அப்படி ஃபோன் இப்படி திருப்பி எவ்வளோ நேரம் ஆகும்?
ஓகே. ஆ.
ஆயிரம் பேர் ஃபோன், ஒரு ஃபோன் கூட வா திரும்பல.
கண்டிப்பா.
அப்போ அது ஃபேக் தானே.
ம், ம், ம்.
உண்மையிலேயே உனக்கு நீதி வேணும்னா இங்கே பாருங்கள் திமுக தான் காரணம்னு இந்த பாருங்க அடிச்சுக்கிறான் பாருங்கன்னு அந்த வீடியோ வெளியிடு, வெளியிட மாட்டேன்.
ம்.
இன்னொரு ஸ்டேட்மெண்ட் தராரு, நான் மூணு டு பத்து வரைக்கும் தான் தலைவருக்கு நான் வந்து கேட்டேன்.
ம்.
அஃபீஷியலாக நீங்கள் அதான் கேட்டீங்க, ஆனால் உங்களுடைய அஃபீஷியல் பேஜில் காலையில் நேரம் என்ன, காலைல பத்து மணிக்கெல்லாம் தலைவர் வந்துடுவார், நீங்கள் ஏன் வரல?
ம். நீங்க சொன்ன நேரம் என்ன? அ. ம்.
சரி, உங்களுடைய பொதுச் செயலாளர் புஷியானந்தர் அவர் என்ன சொன்னார், தலைவர் பன்னெண்டு மணிக்கு வந்துடுவாருன்னு அப்படின்னு. அப்போ மூணு ஸ்டேட்மெண்ட் உங்களுடைய தொண்டர்களை மிஸ்லீட் பண்ணியிருக்கீங்க.
ம். ஓகே.
மிஸ்கம்யூனிகேஷனே வராது, இது மிஸ்லீடு, தவறாக வழி நடத்தியிருக்கீங்க.
ம். மிஸ்லீட். ஆ.
ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு தரப்பு. இப்போ ஒம்பது பத்து மணிக்கு தலைவர் வர்றாருன்னா இவங்க எத்தனை மணிக்கு வருவாங்க?
முன் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு இல்ல ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி.
முன்னாடியே வந்துடுறாங்க.
ஆ, ஆ.
ஆனால் இவர் வரதுக்கே ஏழு ஆயிருக்கு.
ம்.
அப்போ இவன் நின்ன இடத்துல இருந்து உட்கார இடம் கிடையாது, அவ்வளோ பேர் சேர சேர உட்காராம வெயில்லையே நின்னே ஒரு நாள் முழுக்க நின்றுருக்கான்.
ம், ம், ம்.
ஈவ இறக்கமே இல்லை.
நீ திமுக அரசை பழி சொல்லு, எல்லாமே பண்ணிக்கோ, உனக்காக நின்று இருக்கான்.
ம்.
அட்லீஸ்ட் ஒரு ஸ்பாட்ல இருந்து அடுத்த ஸ்பாட் போகும்போது வாலண்டியர்ஸையோ இல்லை ப்ரௌன் பவுன்சர்ஸையோ இல்லை போலீஸ்டையோ உதவி கேட்டு என்னை ஃபாஸ்ட்டாக வழி நடத்துங்க, நான் அங்கே போகணும் அப்படின்னு நவுந்துருக்கலாம்ல. அப்படியே அந்த கூட்டத்திலேயே போதையிலேயே மிதந்து வரணும். அந்த கூட்டத்தை பார்க்க பார்க்க அந்த எஸ் ஜே சூர்யாவுக்கு ஒரு இது இருக்கும் தெரியுமா, அழுகிறவங்கள பார்த்தா ஒரு இது வரும் தெரியுமா, அந்த மாதிரி கூட்டம் பார்க்க பார்க்க போதை, அந்த போதையிலேயே மிதந்து வரணுன்ற நினப்பு.
ம். ம்.
இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டு, நாங்கள் வந்து பெரம்பலூர்லலாம் காவல்துறை சொன்னதுனால கேட்டுக்கிட்டோம். பெரம்பலூரில் நேரமாயிருச்சு, அரியலூர் முடிச்சுட்டு இவரால் வர முடியலை.
ம். ம்.
பத்து மணிக்கு மேலே இங்கே ஒரு விதி இருக்குது, பத்து மணிக்கு மேலே ஸ்பீக்கர் போடுறதோ லைட்டு போடுறதோ கூட்டம் நடத்துகிறதோ பிரச்சாரமோ திருவிழாவோ எதுவுமே நடத்தக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்குது.
ஓகே. ம். பண்ணக்கூடாது. ம். ம்.
அதனால இவங்க கிளம்பி போனாங்க.
ஓகே.
அது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் ஆயிருனால கிளம்பி போனாங்க. இவங்க காவல்துறை சொன்னதுனாலலாம் கிளம்ப, ஐயோ இப்பயே ஆயிடுச்சே அப்படின்னு
ம். ஆ. அது அவங்களோட வசதிக்கு ஏற்ப போனது தான்.
போனது.
ஆ.
அதனால போனது. கேட்டால் அதையும் காவல்துறை அப்போல்லாம் நாங்கள் சொல்லி கேட்டோம், இப்போ நாங்கள் ஏன் கேட்கணும் அப்படின்னு.
ம்.
நீங்கள் என்ன வேணாலும் பழி சொல்லுங்கள், பிரச்சனை இல்லை, ப்ரூஃபோட வாங்க, நாங்கள் அதை அக்ச எங்களுக்கு சுய விமர்சனம் இருக்குது, எனக்கெல்லாம் சுய விமர்சனம் இருக்குது.
ஓகே. ம்.
நீ நான் சொன்னதில் ஏதோ ஒரு தவறு இருந்துச்சுன்னா அப்படியா சரி, நான் இனிமேல் இதை திரும்பி இந்த வார்த்தையை நான் திரும்ப பெற்றிருக்கிறேன், இது தப்பு தான் அப்படின்னு நான் நான் ஏற்றுக்க தயார், நான் ஏற்றுக்க தயார்.
ம். ம். ம்.
அதுதான் ஒரு நல்ல ஒரு மனுஷனுக்கு அழகு. எந்த தவறையுமே நான் ஏற்றுக்க மாட்டேன், எனக்கு பழி மட்டும்தான் முக்கியம்.
ம். ம். நான் பழி சுமத்திட்டு போயிடுவேன்.
இப்போ நான் பழி சுமத்திட்டு ஓடி போயிடுவேன், எஸ்கேப் சேஃப் சோன் போயிடுவேன்.
அ. ஆ.
அதுதான் விஜயோட அந்த கட்சியோட மனநிலை இப்போ.
ஓகே. CBI என்பது இந்த விசாரணை என்பது வந்து உயிரிழந்தோருக்கான கிடைக்கக்கூடிய நீதியெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது.
ஆமாம்,
ம். அதுதான் வில்சன் அவர்களும் குறிப்பிட்டிருக்கிறாரு.
மேபி அது மாறலாம்.
ம்.
இந்த வழக்கை விசாரிக்கிற நீதிபதி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக விசாரிச்சாருன்னா சீக்கிரமாக நீதி கிடைக்கும்.
அது நீதியா? ஓகே.
நமக்கு நீதி வேணும், அவ்வளோதான்.
ம். அவ்வளோதான்.
இதில் வந்து சம்மந்தப்பட்டவங்க ஜெயிலுக்கு போகணும், கட்சியை கலைக்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் நமக்கு இல்லை. இது ஒருவேளை வேற யாராவே உண்மையிலேயே யாரோ சமூக விரோதிகள் இருந்தாலும் அவங்க சிறைக்கு போகணும்.
ஓகே.
நமக்கு தேவை நீதி, அவ்வளோதான். இப்போ ஒன் பாயிண்ட்லேருந்து நான் பேசல, ரெண்டு எனக்கு யாரோ ஒருத்தர் இந்த நாற்பத்தி ரெண்டு பேருக்கு யார் காரணம், அவ்வளோதான்.
ம். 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 அது மாநில அரசு மூலியமா கிடைச்சா என்ன, மத்திய அரசு நீதி கிடைக்கணும்.
நீதி கிடைச்சா போதும். ஒருவேளை இந்த CBI விசாரணை ஒருதலை பட்சமாக இருக்குன்னா நம்ம அப்போ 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 பார்ப்போம்.
ம்.
அப்போ நான் தொடங்குறதுக்கு முன்னாடி நான் முட்டுக்கட்டை போட முடியாது.
ஓகே.
நீதிபதி நீதியரசர் தீர் தீர்ப்பு கொடுத்துருக்காரு, பார்ப்போம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம் விசாரணை.
ம்.
அதை வரவேற்கிறோம்.
ஓகே. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி தோழர்.